அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில கும்பம் ராசிக்கு உச்ச சுக்கிரனால் காலத்தின் தீர்ப்புகள் மாறும் என்றே சொல்லலாம். அது என்ன காலத்தின் தீர்ப்புகள்னா, இந்த ஜென்மசனி காலகட்டத்துல இறைவனால் எழுதி வைக்கப்பட்ட கடுமையான காலத்தின் தீர்ப்புகள் இந்த சுக்கிரன் உச்சம் பெறுவதால் மாற்றங்களை சந்திக்கலாம். குறிப்பா இந்த ஜென்மசனி காலகட்டத்துல குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தவரையிலும் சதய நட்சத்திரத்திற்கு கடுமையான பாதிப்புகள். இந்த மூன்று நட்சத்திரத்துல அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரத்துல இந்த ஜென்மசனியோட பாதிப்பு கும்பராசிக்கு யாருக்கு அதிகம் அப்படின்னாக்க சதய நட்சத்திரத்துக்கு தான். பொதுவாகவே இந்த கும்பராசிக்கு லாஸ்ட் ஒரு ரெண்டரை வருஷம் பாத்தீங்கன்னாக்க நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கை துணைவரை பிரிந்திருக்கிறதோ அல்லது தன்னுடைய நெருங்கிய உறவை இழந்திருக்கிறதோ அல்லது அவர்களை விட்டு பிரிந்திருக்கிறது, விலகி போன உறவுகள் அப்படின்ட்டு நிறைய மன உளைச்சலுக்குள்ளா இருப்பீங்க. அந்த உறவுகளாலேயே சில பேருக்கு வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருப்பீங்க, வாழ்க்கை துணைவரை பிரிந்த பின்போ அல்லது டிவோர்ஸ் வாங்கின பின்போ கூட சில பேர் வந்து ஒரு ஒரு சில ரிலேஷன்ஷிப் சில பேருக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த ரிலேஷன்ஷிப்பில் கூட ஒரு நாள் போல் ஒரு நாள் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் ஈவன் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் அப்படிதான் இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் கடந்த ஆண்டு அப்படிதான் இருந்தது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் கடுமையா தான் இருக்கும். அதுல வந்து இந்த சுக்கிரன் உச்சமாகிறதுனால சில மாற்றங்கள், சில நன்மைகள் கிடைக்க போகுது. அதை தான் நம்ம இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சுக்கிரனை பொறுத்தவரையிலும் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அப் டு மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரலும் இருக்கு. இப்போ பொதுவாகவே பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து ஒரு ராசிக்கு இன்னொரு ராசிக்கு மாறுறது ஒரு ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல வந்து ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டத்துக்கு மாறிக்கிட்டு இருக்கும். ஆனா இந்த முறை வந்து பாத்தீங்கன்னாக்க நாலு மாசம் ஒரே ராசியில மீன ராசிலேயே வந்து சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று இருப்பாரு. நடுவுல வந்து வக்கரமாகுவாரு. அதாவது மார்ச் ஒன்னாம் தேதியிலிருந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரலும் வக்கர காலம். இந்த வக்கரம் பெறுவதால் சுக்கிரன் என்ன நன்மைகளா அல்லது ஏதாவது மாற்றங்களை ஏற்படுத்துமா என்பதை பற்றியும் நம்ம இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த ஜென்மசனியோட தாக்கங்கள் வந்து குறையும். சதயம் நட்சத்திரத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏற்பட்ட அந்த பாதிப்புகள் வந்து குறைந்து இந்த எதிர்பாலினால் ஏற்பட்ட அந்த மன குமுறல்கள், பிரச்சனைகள் நீங்கும். சில பேருக்குலாம் அன்பில்லை, பாசம் இல்லை, தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கும் புதிய உறவுகள் ஏற்படும், புதிய ரிலேஷன்ஷிப் ஏற்படும். இந்த நேரத்துல சில பேர் காதல் ப்ரப்போஸ் பண்ண போறீங்க, உங்க காதல் சக்சஸ் ஆகிறதுக்கும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு உண்டு. உங்களை விட்டு விலகி போனவர்கள், அதாவது குறிப்பா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆயிடுச்சு, திரும்பி வருவாங்களா அப்படின்னாக்க சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு சப்போஸ் வந்து திருமணம் ஆயிடுச்சு, பிரிஞ்சு இருக்கிறோம், நாங்க ரெண்டு பேரும் சேருவோமா அப்படின்னாக்க அவர்களுக்கு உங்க ஜாதகத்தின் அடிப்படையில தான் அதுக்கான முடிவு இருக்கு. குறிப்பா தோஷங்கள் இல்லாம இருக்கு, கலஸ்தர தோஷமோ தார தோஷமோ இல்ல, சரியான மேட்சிங் இருக்குன்னாக மீண்டும் சேர்ந்து விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படி இல்லைனாக மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்பு இல்லை. அவங்க எல்லாம் வழக்குகள் இருப்பீங்க, டிவோர்ஸ் கேஸ்ல இருப்பீங்க, அல்லது தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு மறுமணம் ஆகக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம் தான் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே போல வேலை விஷயமா இந்த நேரத்துல உங்களுக்கு மேக்சிமம் இந்த மார்ச் டு ஏப்ரல் மேக்குள்ள பாத்தீங்கன்னாக்க ஒரு இடமாற்றம் ஏற்படும். அல்லது புதிய வேலை வாய்ப்பை பெற போறீங்க, புதிய தொழிலை தொடங்குவீங்க, அல்லது புதிய விஷயத்தை கையில் எடுக்க போறீங்க, அதன் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். சதய நட்சத்திரத்திற்கு வேலை தேடக்கூடியவர்கள் இந்த நேரத்துல பயன்படுத்திங்க, வேலை கண்டிப்பாக கிடைக்கும். பணபரஸ்தானத்துல சுக்கிரன் உச்சம் பெறுறதுனால, ராகுவோடு சேர்றதுனால ஏதோ ஒரு வகையில பணம் வரும். அது கடன் வாங்கி கூட வரலாம். அதனால அகலக்கால் வைக்கவும் கூடாது. கடன் படுறத கட்டுப்பாடோடு இருக்கணும். நாளுக்குரியவன் உச்சமாக இருக்கும் போது வீடு சொத்து சம்பந்தமாக, குறிப்பா சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பூர்வீக சொத்துல பிரச்சனை, தந்தை வழி சொத்துக்களால சில வில்லங்கங்கள் இருக்கு, சகோதர வழி உறவுகளோடு சில பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த நேரத்துல அதற்கான முடிவுகள் தெரியும். அந்த கோர்ட்டு கேஸ் இது மாதிரி சொத்து விஷயமா இருந்தா கூட அதுல தீர்ப்புகள் வந்து உங்களுக்கு சாதகமான முடிவுகள் எட்டப்படும். அதன் மூலம் தந்தையால் ஆதரவு, தந்தையின் வழி சொத்துக்கள் உங்களுக்கு ஆதாயங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல தாய் வழி உறவுகளுடைய சொத்தா இருந்தாலே வரும். மத்தவங்க கிட்ட கொடுத்திருக்கீங்க பணம், அந்த பணத்தை வாங்க முடியலன்னா கூட இந்த நேரத்துல ட்ரை பண்ணி பாருங்க, பணம் கைக்கு வரும். அரசு பணிக்கு முயற்சி பண்றீங்க, வேலை கிடைக்குமானா உங்க சுய ஜாதகத்துல அந்த வாய்ப்புகள் இருக்கு, அந்த பிராப்தங்கள் இருக்குன்னா முயற்சி செய்யலாம், வாய்ப்பு இருக்கு. கோச்சாரத்துல சுக்கிரன் உச்சமாகும் போது உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். பொதுவாகவே உங்க ஜாதகத்திலையும் சுக்கிரன் உச்சமோ ஆட்சியோ பெற்று, அல்லது வர்க்கோத்தமோ ஆயிருக்கு, அல்லது நீச பங்கம் பெற்றிருக்கு, நடுப்பு தசா புக்தி சுக்கிர தசை சுக்கிர புக்தி அல்லது சுக்கிரன் அந்தரமாவது நடக்குதுன்னா நீங்க எதிர்பார்த்ததை விட நாலு மடங்கு பலன்கள் நல்லதாவே நடக்கும். நமக்கு சுக்கிரன் பகை வீட்டுல உக்காந்து அந்த சுக்கிர தசையோ புக்தியோ நடக்குது அப்படின்னாதான் கொஞ்சம் உங்களுக்கு எதிர்பாலினரால் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலையில இருந்துட்டு இருப்பீங்க இத்தனை காலமாக. ஆனா இந்த கோச்சாரத்துல சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இந்த நாலு மாசம் எதிர்பாலினுடைய தொல்லை இல்லாம இருப்பீங்க. இந்த மூன்று நட்சத்திரத்துக்குமே சொல்றேன் நானு. இப்போ அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் எடுத்துக்கிட்டாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்களுக்கு சரியில்லாத ஒரு ஆண்டு. மேக்சிமம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் மேரேஜ் லைஃப்ல நிறைய இஷ்யூஸ், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடோடயே வாழ்ந்துட்டு இருக்கிறது, ஒரே வீட்டுல இருந்தா கூட கருத்து வேறுபாடோடு இருக்கிறது, தனித்தனியா தூங்குறது, தனித்தனியா இருக்கிறது போன்றவை.
சில பேருக்குலாம் கடனுடைய அழுத்தத்தால் பாதிப்பு. கணவன் மனைவி உறவு நிலை நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லைன்னா தொழில் ரீதியான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பணம் இல்ல, பிரச்சனை, கட்டுப்பாடுகளோடு வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மேலும் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முப்பது வயதை கடந்து கூட சில பேருக்கு மேரேஜ் ஆகாம டிலே ஆயிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவிக்குள் ஒரு புரிதல் ஏற்படும், ஒற்றுமை ஏற்படும். ஒரே வீட்டுல இருக்கீங்கன்னாக்க ஒரு ஒன்னா இருக்கக்கூடிய வாய்ப்புகள், தாம்பத்திய சுகம் கிடைக்கிறது, மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கிறது போன்றவை ஏற்படும். ஒரு சிறு தூர பயணம் போயிட்டு வருவீங்க வாழ்க்கை துணைவரோட, அல்லது ஏதோ ஒரு வகையில் வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு ஆதாயங்கள் ஏற்படும். அதே போலதான் வேலை விஷயமா உங்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். அதன் மூலம் உங்களுக்கு பொருளாதாரம் ஓரளவுக்கு பெட்டராகவே இருக்கும், வருமானம் வரும். இந்த ராகு சுக்கிரன் இரண்டாம் பாவகத்தில் இணைஞ்சு இருக்கிறதுனால மேலும் புதனும் வரும், கூட்டு கிரக சேர்க்கை வரும். அதாவது மார்ச்ல இருந்து ஏப்ரல் எல்லாம் பாத்தீங்கன்னாக்க இந்த இடத்துல வந்து கூட்டு கிரக சேர்க்கை ஏற்படும் போது சூரியன், சனி, அதே போல புதன், சுக்கிரன், இந்த மாதிரி கிரக சேர்க்கை வந்து எட்டாம் இடத்தோட தொடர்பு கொள்றதுனால இரண்டாம் இடத்துல இருந்தா எட்டாம் இடத்தை பார்க்கும் இல்லையா? அந்த வகையில நிறைய பேருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். பிரைவேட்ல வேலையில இருந்தீங்கனாலும் சரி, அல்லது கவர்மெண்ட் வேலையில இருந்தீங்கன்னா கூட டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஆனா கொஞ்சம் தொலைவா கிடைக்கும், ஃபார் அவேவா இருக்கும் உங்க நேட்டிவ்க்கு. அங்க போயிட்டு வந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வெளிநாட்டுக்கு இந்த நேரத்துல முயற்சி பண்றீங்க அப்ராடுக்கு அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு தொழில் ரீதியாகவோ அல்லது சுற்றுலாவோ ஒரு நீண்ட தூரம் பயணம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு வரும். சில பேருக்கு கடன் வாங்கி வீடு கட்டுவீங்க. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க கடன் வாங்கி புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு, இருக்கிற வேலையை விட்டுட்டு புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அந்த புதிய தொழில் ஆரம்பிக்கலாமா வேணாமான்றது முடிவெடுங்க. தசாபுக்தி பலன்களும் நமக்கு இருக்கக்கூடிய பிராப்தங்களும் முக்கியம். அதே போல சில பேர்லாம் பாத்தீங்கன்னாக்க அலைச்சல், பயணம், இந்த கண் தொடர்பான பிரச்சனைகள், ஹெல்த் இஷ்யூஸும் கொஞ்சம் வந்து போகும். ஹெல்த் இஷ்யூஸ்ல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. உணவு விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் சொல்றேன், இது சதய நட்சத்திரம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே சொல்றேன். மற்றபடி அவிட்ட நட்சத்திரத்துக்கு பாத்தீங்கன்னாக்க எதிர்பாலினால் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, ஒரு கடனை கட்டிட்டு இன்னொரு கடனை வாங்குற மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கு அவிட்டத்துக்கு. அதே போல புரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னாக்க கோச்சாரத்துல சனி புரட்டாதியில் இருக்கிறதுனால சில முயற்சிகளை நீங்க தொடர்ந்து செய்யணும். ஒரே ஒரு முயற்சியில ஒரு முடிவு கிடைக்காது, நிறைய எஃபோர்ட் போடணும். எஃபோர்ட் நிறைய போட்டீங்கன்னா அதுக்கான பலன் கிடைக்கும். அதே போல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க பொருளாதார ரீதியா ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கும். பட் ஆனா தேவைக்கேற்ப பணம் வந்துகிட்டு தான் இருக்கும். இந்த சுக்கிரன் உச்சமாகிறதுனால உங்களுக்கு வந்து இந்த எதிர்பாலினரால் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். கணவன் மனைவியே கூட சண்டை போட்டுட்டே ஒரே வீட்டுல இருக்கீங்கன்னாக்க இந்த சண்டைகள் குறைஞ்சு கொஞ்சம் நிம்மதியா இருப்பீங்க கொஞ்ச காலத்துக்கு, ஒரு நாலு மாசத்துக்கு. அதே போல நீங்களும் கொஞ்சம் வாக்குவாதம் செய்யாம இருப்பீங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் இல்லாம இருக்கும். அதே போல இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கையினால அந்நிய தொடர்புகள் மற்றும் வந்து வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் ஆதாயங்கள் பெறுறது, பூர்வீக சொத்துக்களை வித்து அதனால ஆதாயம் பெறுறது போன்றவையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க பாக்கியங்கள் கைகூடும். குறிப்பா வந்து ஒன்பது குருவின் உச்சமாகக்கூடியதுனால திருமணம் ஆகல அப்படின்னாக்க, குறிப்பா அவிட்டத்துல இருக்கீங்க அல்லது சதய நட்சத்திரமாக இருக்கீங்கன்னாக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த நாலு மாசத்துல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. மேக்சிமம் இந்த சதயம் மற்றும் அவிட்டமா இருந்தா. பூரட்டாதியா இருந்தாக்க இன்னும் ஒரு வருஷம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. திருமணம் போன்ற விஷயத்த ஒரு வருஷம் தள்ளி போடுங்க. சில உறவு நிலை உங்களை விட்டு வெளியே போனவங்க கொஞ்சம் வராம இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்க. இந்த ஜென்ம சனி முடியும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களை விட்டு போனவங்க சப்போஸ் தோஷம் இல்லை அப்படின்னாக்க வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இப்போதைக்கு நீங்க எந்த பெரிய முடிவும் எடுக்காம எடுக்கிறது தான் புரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு நல்லது. மற்றபடி அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் கைகூடும், காதல் கைகூடும். அதே போல மறுமணத்துக்கு சில பேர் வரன் பார்ப்பீங்க, மறுமணம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு புத்திர பாக்கியமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏன்னா பாக்கியங்கள்லாம் குறைவில்லாம கிடைக்குங்க. சுக்கிரன் உச்சமாகக்கூடிய காலகட்டத்துல அந்நியர்கள் மாற்று மதத்தினர் உதவுவார்கள் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். சில பேருக்கு நல்ல ஒரு வீட்டுக்கு குடி போவீங்க, வீடு கட்டி குடி போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது வாடகை வீடை கூட ஒரு தொலை தூரத்துல போய் வசிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சில பேருக்கு ஆடம்பர பொருட்கள் சேரும். சில பேர் வாகனத்தை பழைய வாகனத்தை வித்துட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. சோ இதெல்லாம் வந்து இந்த மே மாசத்துக்குள்ள நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. தசா புக்தியும் சுக்கிரன் அந்தரம், சுக்கிர புக்தி, இந்த மாதிரி சுக்கிர தசை நடக்குதுனாக பெரிய அளவுக்கு பாசிட்டிவ் இருக்கும். அப்படி இல்லை எனக்கு வந்து தசா புக்தி சரியில்லை, சுக்கிரனும் என் ஜாதகத்துல நீசம் பெற்றிருக்கு, பலம் இல்ல, பகை வீட்டுல இருக்குன்னாலையும் ஒரு சில நன்மைகள் கண்டிப்பாக உண்டு. அப்படிப்பட்டவர்கள் நீங்க வந்து ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, ரங்கநாதரை வழிபாடு செய்யுங்க, சக்கரத்தாழ்வார் வழிபாடு நன்மை கொடுக்கும். அதே போல நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் பலமா இல்லைனாக எதிர்பார்த்தினால் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி இல்லாம இருக்கும், சரியான இணை துணை கிடைச்சிருக்காது, வீடு வாகனத்துல எப்பயும் பிரச்சனை, பழுது, செலவு, அல்லது சொந்த வீடு அமையாம காலம் தாழ்த்திட்டே இருக்கும். அதே போல சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க பெண்களால அல்லது ஆண்களால பிரச்சனையாவே இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் நீங்க ஒரு பரிகாரத்தை நீங்க வீட்டிலேயே செய்யலாம். மகாலட்சுமி போட்டோ வீட்டுல வச்சீங்க, அதுக்கு வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு இந்த பூஜையை செய்யணும். மல்லிகைப்பூவோ மல்லிகைப்பூ மாலையோ போட்டுங்க. வெத்தலை ஒரு ஆறு, கொட்டைப்பாக்கு ஒரு ஆறு, வெத்தலை மேல கொட்டைப்பாக்கு ஆறு வச்சிருங்க. ஒரு ரூபாய் காயின் ஆறு அந்த வெத்தலை மேலேயே வச்சிருங்க. மஞ்சள் எடுத்து பிள்ளையார் பிடிச்சு அதன் மேல வச்சிங்க. இதை வந்து மகாலட்சுமி போட்டோக்கு முன்னாடி வச்சிருங்க. காமாட்சி அம்மன் விளக்குல சுத்தமான நல்லெண்ணெய் போட்டு திரி போட்டு தீபம் ஏத்தி வச்சிங்க. இப்போ சுக்கிர காயத்ரி மந்திரத்தை ஒரு ஆறு முறை சொல்லுங்க. ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே தனுர் அஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத். இந்த மந்திரத்தை ஒரு ஆறு முறை சொல்லி சுக்கிரனை மகாலட்சுமியை வழிபாடு செய்யுங்க. இல்லத்தில் மகிழ்ச்சி ஏற்படும், உங்களுக்கு இணையான துணை கிடைக்கும். நம்மளால திருமணமே ஆகல, திருமண தடை இருக்குன்னா கூட இதை ஃபாலோ பண்ணலாம். திருமண தடை நீங்கி இணையான துணை கிடைக்கும். அல்லது திருமண வாழ்க்கையில பிரிஞ்சிருக்கீங்க, வாழ்க்கை துணைவரால் நிம்மதி இல்லை, மகிழ்ச்சி இல்லைன்னா கூட இதை நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணலாம். பணமும் வரும். அதே போல இந்த வெள்ளிக்கிழமை இதை வந்து வழிபாடு செஞ்சுட்டு சனிக்கிழமை இந்த ஒரு ரூபாய் காயின் ஆறு வச்சிங்க இல்லையா, இந்த ஆறு ஒரு ரூபாய் காயினையும் சனிக்கிழமை ஒரு மரத்தடியில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில்ல நீங்க அந்த வழிபாடு செஞ்சுட்டு அந்த உண்டியல்ல இந்த ஆறு காயினையும் செலுத்திடுறீங்க. வெத்தலையை பாக்கையும் எடுத்து பெண்களாக இருக்காங்க, சுமங்கலி பெண்களாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துருங்க, வெத்தலை போடுறவங்களுக்கு கொடுத்துருங்க. அது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இதை வந்து ரொட்டீனா நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க பாருங்க, உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க. இதை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில நீங்க செய்யணும். ஆட்டோமேட்டிக்கா செல்வம் பெருகும். இல்லத்தில் மகாலட்சுமி குடியிருப்பாள்னாவே கண்டிப்பாக எதிர்பாலினரால், அதாவது ஆப்போசிட் ஜெண்டரால இருந்த வந்த துன்பங்கள் நீங்கி கணவன் மனைவி ஒற்றுமையாவே இருப்பீங்க. சோ மொத்தத்துல இந்த சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம் என்பது ஏறத்தாழ சதயம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரத்துக்கு பெரிய அளவுக்கு நன்மைகளையும், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு பத்து பர்சன்டாவது உங்களுக்கு சில நன்மைகளையும் கொடுக்கும். அதுதான் முக்கியமா நான் சொல்ல வரேன். சோ அப்போ உங்களுக்கு இருந்த அந்த காலத்தின் தீர்ப்பு மாறும் என்றே சொல்லலாம். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.